ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூரில் கடந்த 27ஆம் தேதி வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சாரத்தப்போ பொதுக்கூட்டத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துட்டாங்க. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை கரூரில் வைத்த தளபதி விஜய் அவர்கள் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகிருந்துச்சு. ஆனால் அங்கு இடம் தர மறுத்ததன் காரணமாகவும் மக்களின் பாதுகாப்பு கருதியும் மாமல்லபுரத்தில் நாளை பாதிக்கப்பட்டவர்களை தளபதி விஜய் அவர்கள் சந்திக்க இருக்காரு. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சென்னை வரவழைக்கும் பணி தீவிரமாக நடந்து கொண்டு வருகிறது. நாளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சென்னை வரவழைத்து ஆறுதல் கூற இருக்கிறார் என தெரிவித்த நிலையில இன்று கரூர்ல இருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு கட்சி நிர்வாகிகளின் வாகனத்தின் மூலம் அழைத்து செல்வதற்கான பணி தொடங்கியிருக்கு. ஆம்னி பேருந்துகள் மூலம் அவர்களை அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கரூர் பகுதியில் ஒவ்வொரு வீடாக சென்று கார் மற்றும் ஆம்னி பேருந்துகளில் அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதற்காக கட்சி தலைமையில் 10 பேர் கொண்ட குழு தவெக சார்பில் நியமிக்கப்பட்டிருக்கு.